இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அமைச்சர்கள் புகார் பற்றி பெண் எம்எல்ஏ எந்த புகாரும் கொடுக்கவில்லை. சபாநாயகர் செல்வம் விளக்கம். GST வரி குறைப்பிற்கு முதலமைச்சர் ரங்கசாமி வரவேற்பு. புதுச்சேரிக்கு தேவையானதை மத்திய அரசு செய்து கொடுக்கும் என நம்பிக்கை. அரசு கல்லூரி பேராசிரியர்கள் கவர்னர் மாளிகை நோக்கி பேரணி. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு வழங்க வலியுறுத்தல். புதுச்சேரியில் அமைச்சர்கள் டார்ச்சர் குறித்து பெண் எம்எல்ஏ எந்த கடிதமும் என்னிடம் தரவில்லை. அப்படி தந்தால் முதல்வர் ரங்கசாமியிடம் கலந்து பேசி நடவடிக்கை எடுக்கப்படும் என சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் பெண் சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா அண்மையில் தனது சமூக வலைதள பக்கத்தில் 2 அமைச்சர்கள் தன்னை டார்ச்சர் செய்வதாக புகார் அளித்திருந்தார். இது தொடர்பாக சபாநாயகர் செல்வத்திடம் அவர் புகார் அளித்துள்ளாரா என கேட்டதற்கு சபாநாயகர் மறுத்தார். அமைச்சர்கள் டார்ச்சர் குறித்து பெண் எம்எல்ஏ எந்த கடிதமும் என்னிடம் தரவில்லை. அப்படி தந்தால் முதல்வர் ரங்கசாமியிடம் கலந்து பேசி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். எந்த அமைச்சர்கள் என கூறவில்லை. நான் தொடர்பு கொண்ட பொழுது அவர் எடுக்கவில்லை என்றும் சபாநாயகர் செல்வம் கூறினார். 2014ஆம் ஆண்டு மோடி பிரதமராக பதவியேற்ற பொழுது வரி சீர்திருத்தம் செய்தார். இதை எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சித்தனர். இந்த நிலையில் தற்பொழுது 4 பிரிவுகளாக இருந்த GST வரியை 2 பிரிவுகளாக மாற்றம் செய்துள்ளனர். அமெரிக்கா நம் மீது 50% வரி விதித்துள்ள நிலையில் இந்த வரி குறைப்பு மோடி வெளியிட்டுள்ளார். மருந்து காப்பீடு வரி முற்றிலுமாக நீக்கப்பட்டுள்ளது. இதனால் ஏழை எளிய மக்கள் பெரிய அளவில் பயன் கிடைக்கும். கல்வி உபகரணங்கள் வரியையும் மத்திய அரசு நீக்கியுள்ளது. 28% இருந்த அத்தியாவசிய பொருட்கள் மீதான வரி 18% குறைக்கப்பட்டுள்ளது. இது நமது நாட்டிலேயே உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை பயன்படுத்த ஊக்குவிப்பதாக அமையும். தொழிலதிபர்கள், தொழில் முனைவோர் இதை வரவேற்றுள்ளனர். இந்த மாதமே வரி குறைப்பு அமலுக்கு வருகின்றது என சபாநாயகர் தெரிவித்தார். புதுவையில் புதிய சட்டசபை கட்ட முன்னாள் கவர்னர் தடையாக இருந்தார். தற்போதைய கவர்னர் அதற்கு ஒப்புதல் அளித்துள்ளார். தலைமைச் செயலரை அழைத்து பேசி அனுமதி வழங்குவதாக கவர்னர் கூறியுள்ளார். சட்டமன்ற பணிக்காக தனி செயலாளராக முத்தம்மா நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் மத்திய அரசிடம் நிதியை பெற உதவுவார். புதிய சட்டமன்றத்திற்கான வரைபடம் திட்ட மதிப்பீடு 669 கோடி ரூபாய் என முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆட்சிக்குள்ளாகவே புதிய சட்டமன்றம் கட்ட அடிக்கல் நாட்டப்படும். 16 முறை அனுப்பப்பட்ட மாநில அந்தஸ்து வலியுறுத்தவும் கோப்பு ஒரு முறை மட்டுமே மத்திய அரசுக்கு சென்றது. அந்த கோப்புக்கு தற்போதைய நிலையை தொடர மத்திய அரசு தெரிவித்துள்ளது. சட்டசபை விரைவில் கூட்டப்பட உள்ளது. அப்பொழுது மாநில அந்தஸ்தை தொடர்பாக விவாதிக்கப்படும் என்று செல்வம் கூறினார்.
சொல்லியிருக்காங்க. சபாநாயகர் உங்களுக்கு பொறுப்பு
அது சம்மந்தமாக இது வரைக்கும் சபாநாயகர் அவர்கள் வந்து முறை எந்த விதமான கடிதமும் கொடுக்கவில்லை. அப்படி கடிதம் ஏதாவது அவர் அமைச்சர்கள் பெயரில் சொல்லி கடிதம் கொடுப்பீர்களானால் அது சம்மந்தமாக மாண்புமிகு முதலமைச்சரோடு கலந்து பேசி உடனடியாக நடவடிக்கை எடுக்கும். அவங்க அது சம்மந்தமாக இப்போ வாட்ஸ்அப் மூலயமா சொல்லியிருக்காங்க, பத்திரிகை வாயிலாக சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு கடிதம் கொடுத்தா சட்டப்படி சட்டப்பேரவைத் தலைவராக என்னென்ன கடிதம் கொடுத்தா அதை பற்றி மாண்புமிகு முதலமைச்சரோடு கலந்து பேசி உடனடியாக சம்மந்தப்பட்டவர் மீது நடவடிக்கை எடுக்கும்.
ரெண்டாவது முறையா அந்த குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க.
அதான் என்கிட்ட கொடுத்தா தான் நான் பதில் சொல்ல முடியும். சபாநாயகர் என்ற முறையில் என்னிடம் மனு அளித்தால் அது சம்மந்தமாக நான் உடனடியாக நடவடிக்கை எடுப்பேன்.
GST வரி குறைப்புக்கு puducherry முதலமைச்சர் ரங்கசாமி வரவேற்பு தெரிவித்துள்ளார். மேலும் மக்கள் பொருட்கள் வாங்குவது அதிகரிக்கும் என்றும் வரி குறைப்பு ஈடு செய்ய நம் மாநிலத்திற்கு எது தேவையோ அதனை மத்திய அரசு செய்து தரும் என நம்பிக்கை தெரிவித்தார். puducherry கருவடிக்குப்பம் காமராஜர் மணிமண்டபத்தில் ஆசிரியர் திருநாள் விழா மாலை நடந்தது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டார். பின்னர் விழா முடிந்து வெளியே வந்த முதலமைச்சரிடம் செய்தியாளர்கள் GST வரி குறைப்பு குறித்து கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த முதலமைச்சர் ரங்கசாமி, GST வரி குறைப்பை வரவேற்கின்றோம். வரி குறைப்பு பாராட்டுக்குரியது ஒன்று. மக்கள் பொருட்கள் வாங்குவது அதிகரிக்கும், இது மகிழ்ச்சி அளிக்கிறது என்றார். தொடர்ந்து செய்தியாளர்களை GST வரி குறைப்பால் நம்முடைய வருவாய் குறையாதா என்று கேட்டதற்கு, வருவாய் குறைவை ஈடு செய்வதற்கு மத்திய அரசு நமக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதனை செய்து கொடுப்பார்கள் என்று நம்பிக்கை தெரிவித்தார்.
ஆமாம், வரவேற்கிறோம். அந்த வரி குறைப்பு என்பது மிகவும் பாராட்டக்கூடிய ஒன்று. மக்கள் வாங்கும் சக்தி அதிகமாக இருக்கும், பொருள் வாங்குவதற்குரிய வாய்ப்பு இருக்குது.
ஜிஎஸ்டி வருவாய் இதனால மத்திய அரசு நமக்கு வருவாய் குறையாதா?
மகிழ்ச்சி. வருவாய் ஈடுகட்டுறதுக்கு நமக்கு என்ன செய்யணுமோ செய்து கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம்.
சார் இதே போல இந்த முதலமைச்சர்கள் மசோதா தாக்கல் செய்யப்பட்டிருக்கு கிரிமினல் வழக்குள்ள, இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க ஒரு மாநில முதலமைச்சரா?
வாங்க.
நன்றி நன்றி.
தொடர்ந்து பிரதமர், முதல்வர்கள், அமைச்சர்கள் நீக்கும் மசோதா குறித்து தங்களின் கருத்து என்ன என்று கேட்டபொழுது அதற்கு முதலமைச்சர் பதில் ஏதும் கூறாமல் நன்றி கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். புதுச்சேரியில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியில் உள்ள கம்யூனிஸ்ட் கட்சி 3 தொகுதிகளில் போட்டியிட முடிவு செய்யப்பட்டுள்ளது என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சலீம் தெரிவித்துள்ளார். மேலும் ஆளும் அரசின் ஊழல் ஆட்சியை கண்டித்து கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் இந்த மாதம் மாபெரும் போராட்டம் நடத்தவுள்ளதாக தெரிவித்தார். puducherry இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் 24வது மாநில மாநாடு கடந்த 2 நாட்களாக நடைபெற்றது. இதில் puducherry மாநிலத்தில் இருந்து 176 தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். கடந்த 3 ஆண்டுகளில் நடந்த கட்சி பணிகள் தொடர்பான அறிக்கை வாசிக்கப்பட்டன. மாநாட்டில் 36 உறுப்பினர்களை கொண்ட மாநில குழு தேர்வு செய்யப்பட்டது. கட்சியின் மாநில செயலாளராக சலீம் மீண்டும் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். மாநாடு தொடர்பாக மாநில செயலாளர் சலீம் இன்று செய்தியாளர்களை முதலியார்பேட்டையில் உள்ள கட்சி அலுவலகத்தில் சந்தித்து பேசினார். அப்பொழுது NR Congress Bharatiya Janata கூட்டணி அரசுக்கு மக்களுக்கு எதையும் செய்யவில்லை, லஞ்சமும் ஊழலும் தலைவிரித்து ஆடுகிறது, பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி வைத்தால் நிதியும் மாநில அந்தஸ்தும் கிடைக்கும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி கூறினார். ஆனால் தற்பொழுது அதிகாரம் இல்லாததால் தினமும் புலம்புகிறார். ஆளுநர், முதலமைச்சர், சபாநாயகர், துறைகளின் செயலாளர் மற்றும் இயக்குநர்கள் என 4 அதிகார மையங்கள் புதுவையில் செயல்பட்டு வருகிறது. RSSஇன் திட்டங்களை நேரடியாகவும் மறைமுகமாகவும் புதுச்சேரியில் அமுல்படுத்தி வருகின்றனர். புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் CBSE பாடத்திட்டத்தை அமுல்படுத்தியதால் மாணவர்கள் பாதிப்படைந்துள்ளனர். மின்துறையை மறைமுகமாக தனியார் மயமாக்கும் முயற்சியை மேற்கொண்டு வருகின்றனர். பொருளாதாரத்தில் பின்தங்கிய பிரிவினருக்கு வழங்கப்படும் 10% இடஒதுக்கீட்டை அமுல்படுத்துவதை அந்தந்த மாநில அரசு முடிவு செய்து கொள்ளலாம். தமிழ்நாட்டில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய பிரிவினருக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படவில்லை. ஆனால் புதுச்சேரியில் எந்த ஒரு சர்வேயும் நடத்தாமல் பொருளாதாரத்தில் பின்தங்கிய பிரிவினர்களுக்கு 10% இடஒதுக்கீட்டை வழங்கியிருப்பதால் பிற பிரிவு மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பத்திரப்பதிவுத்துறை, பொதுப்பணித்துறை என்று அனைத்து துறைகளிலும் லஞ்சம் புரையோடி போய்க் கொண்டிருக்கிறது. இதை எதிர்த்து வருகின்ற 16ஆம் தேதி ஊழல் எதிர்ப்பு போராட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது என்றார். மேலும் புதுச்சேரியில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியில் உள்ள கம்யூனிஸ்ட் கட்சியின் 5 தொகுதிகள் கேட்க உள்ளதாகவும் அதில் குறைந்தது 3 தொகுதிகளாவது உறுதியாக போட்டியிட்டு வெற்றி பெறுவோம் என சலீம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு கல்லூரிகளில் பணிபுரியும் பேராசிரியர்கள் பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு வழங்க வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் கருப்பு பேட்ச் அணிந்து ஆளுநர் மாளிகையை நோக்கி பேரணி நடத்தினார்கள். புதுச்சேரி அரசு சார்பில் புதுச்சேரி, காரைக்கால், மாகே, ஏனாம் பிராந்தியங்களில் 10 கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் செயல்பட்டு வருகின்றன. இதில் 200க்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். அவர்கள் கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் 2018ஆம் ஆண்டு வரை டெல்லியில் உள்ள யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டு புதுச்சேரி அரசு கலை கல்லூரிகளில் உதவி பேராசிரியர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் பணியில் சேர்ந்ததில் இருந்தே உதவி பேராசிரியர்களாகவே தங்களது பணியை தொடர்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் பல ஆண்டுகளாக பணிபுரிந்து வரும் உதவி பேராசிரியர்களை இணை பேராசிரியர்கள், பேராசிரியர்களாக பதவி உயர்வு வழங்க வேண்டும், அதற்கேற்ப ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து அரசு உயர்கல்வித்துறையிடம் கோரிக்கை வைத்தனர். இதுகுறித்து அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் தங்களின் கோரிக்கைகளின் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத அரசை கண்டித்து 100க்கும் மேற்பட்ட உதவி பேராசிரியர்கள் மகாத்மா காந்தி வீதியில் உள்ள பாரதிதாசன் பெண்கள் அரசு கல்லூரியில் இருந்து கருப்பு பேட்ஜ் அணிந்து கையில் பதாகைகளை ஏந்தி கோஷங்களை எழுப்பியவாறு ஆளுநர் மாளிகையை நோக்கி பேரணி சென்றனர். அப்பொழுது போலீசார் அவர்களை நேரு வீதியில் தடுத்து நிறுத்தினர். இதனைத் தொடர்ந்து 5 பேராசிரியர்கள் ஆளுநர் மாளிகை சென்று அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி மனு அளித்தனர். மேலும் ஆசிரியர் தினத்தை பேராசிரியர்கள் புறக்கணிப்பதாகவும் ஒரு வார காலத்திற்குள் அவர்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்றால் பெரிய அளவில் போராட்டம் நடத்த உள்ளதாக பேராசிரியர்கள் தெரிவித்துள்ளனர்.
வஉசி பிறந்தநாளை ஒட்டி புதுச்சேரி அரசு சார்பில் அவரது சிலைக்கு அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளையின் பிறந்தநாள் புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் கொண்டாடப்பட்டது. அதன்படி சட்டப்பேரவை எதிரே உள்ள வஉசி திருவுருவ சிலைக்கு அரசு சார்பில் துணை சபாநாயகர் ராஜவேலு, அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கர், லட்சுமிகாந்தன் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, வைத்தியநாதன் உள்ளிட்டோரும் வஉசி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். காரைக்கால் பட்டினச்சேரி மீனவ கிராமத்தில் கடற்பாசி வளர்த்தல் மற்றும் பல்நோக்கு திட்டம் துணைநிலை ஆளுநர் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். காரைக்கால் மாவட்டத்தின் பட்டினச்சேரி மீனவ கிராமத்தில் மத்திய அரசின் கடற்பாசி வளர்த்தல் மற்றும் பல்நோக்கு மீன்வள திட்டத்தின் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதனை புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தொடங்கி வைத்தார். விழாவில் அவர் கால நிலையினை தாங்கும் கடலோர மீனவர் கிராம திட்டத்தில் பல்நோக்கு மீன்வள மையம் கட்டுவதற்காக அடிக்கல் நாட்டினார். தொடர்ந்து மீன் உலர்த்தும் தளம் அமைப்பதற்கான பெயர் பலகையினையும் திறந்து வைத்தார். விழாவில் ஆளுநர் செயலர் மணிகண்டன் பேசுகையில், பட்டினச்சேரி மீனவர் கிராமம் முன்மாதிரி கிராமமாக மற்றும் மத்திய அரசின் மூலமாக பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்பாடா யோஜனா திட்டம் மீனவர்களுக்கு பல உதவிகளை வழங்கி வருகிறது. இதன் மூலம் மீனவர்கள் மட்டுமன்றி மீனவ பெண்களும் பயன்பெறுதல், குடும்பங்களில் குழந்தைகளை கல்வி அறிவு மிக்கவர்களாக வளர்த்திட உதவியாக இருந்து வருகிறது என்றார். விழாவில் குடிமைப்பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திருமுருகன், மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் மற்றும் பொதுமக்கள், மீனவர் கிராமத்தினர் கலந்து கொண்டனர். puducherry அன்னை தெரேசாவின் நினைவு நாளை ஒட்டி அரசு சார்பில் அமைச்சர் லட்சுமி நாராயணன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் அன்னை தெரேசாவின் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. பாரதி பூங்காவில் உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கர், லட்சுமிகாந்தன் ஆகியோர் மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பாதிரியார்கள், கன்னியாஸ்திரிகள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி பிரார்த்தனை செய்தனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தவளப்பேட் பகுதியில் புதிய மின்மாற்றியை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு இயக்கி வைத்து அர்ப்பணித்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அரசூர் தவளப்பேட் பகுதியில் மின் பற்றாக்குறை ஏற்படுவதால் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சருமான AK Saiji Saravanakumar முயற்சியில் 26,22,445 ரூபாய் மதிப்பீட்டில் 200 கிலோவாட் கொண்டு புதிய மின்மாற்றியை அமைத்து அதனை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் AK Saiji Saravanakumar கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி மின்மாற்றியை இயக்கி வைத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார்.
மேலும் தவளப்பட்டு முழுவதும் சுமார் 45 மின் விளக்குகள் பொருத்தப்பட்டு அதனையும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். தொடர்ந்து அப்பகுதி முழுவதும் நடந்து சென்று பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தார். இதில் மின்துறை இளநிலை பொறியாளர் ஸ்டாலின், கட்சி நிர்வாகிகள் ராம், அன்பு, கோவிந்தன், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் அன்பரசன், ரஞ்சித் உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் கோவிலில் 54ஆம் ஆண்டு ஸ்ரீ ஹயக்ரீவ ஜெயந்தி திருத்தேரினை முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் கோவிலில் 54ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த 27ஆம் தேதி தொடங்கியது. நாள்தோறும் லட்சுமி ஹயக்ரீவருக்கு காலை பல்வேறு ஓமங்களும் திருமஞ்சனமும் மாலை பல்வேறு நரசிம்மர் அலங்காரத்தில் திருவீதி உலாவும் நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான ஸ்ரீ ஹயக்ரீவ ஜெயந்தி திருத்தேர் தீர்த்தவாரி இன்று நடைபெற்றது. இதில் லட்சுமி ஹயக்ரீவருக்கு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் சிறப்பு பூஜைகள் நிறைவடைந்து அலங்கரிக்கப்பட்ட தேரில் வீதி உலா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், முத்தியால்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் செய்திருந்தனர். புதுச்சேரியில் பிரபலமான NV salon இரண்டாவது கிளையை பிரபல தமிழ் நடிகை நிக்கி கல்ராணி திறந்து வைத்தார். நடிகையை பார்க்க ஏராளமான ரசிகர்கள் குவிந்து செல்ஃபி எடுத்தும் போட்டோக்கள் எடுத்தும் மகிழ்ந்தனர். புதுச்சேரியில் மகாத்மா காந்தி வீதியில் NV salon கடை உள்ளது. இதன் இரண்டாவது கிளை புதுச்சேரி அண்ணா சாலையில் நவீன வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பிரபல தமிழ் நடிகை நிக்கி கல்ராணி மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி NV சலூனை திறந்து வைத்தனர். திறப்பு விழாவிற்கு வருகை புரிந்த நிக்கி கல்ராணி 20 பவுன்சர்கள் புடைசூழ பலத்த பாதுகாப்புடன் சாலையில் அமைக்கப்பட்ட மேடை மீது ஏறி ரசிகர்கள் மத்தியில் பேசினார். அங்கே அப்பொழுது அமைக்கப்பட்டிருந்த ஏர் கன்னை வெடிக்க வைத்து ரசிகர்கள் மீது பேப்பர் மழை தூவி உற்சாகமடைந்தார். இதனை கண்ட ரசிகர்களும் பரவசத்தில் விசிலடித்தும் ஆரவாரம் செய்து மகிழ்ந்தனர். மேலும் மேடையில் பேசிக் கொண்டிருந்த நிக்கி கல்ராணியிடம் அவரது ரசிகர்கள் செல்ஃபி எடுத்தும் போட்டோக்கள் எடுத்தும் மகிழ்ந்தனர். திறப்பு விழாவில் NV salon நிர்வாகிகள், ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். புதுவை பாரதியார் கிராம வங்கி தனது 48வது கிளையான வரிச்சிக்குடி வடக்கு கிளையை இன்று காரைக்காலில் வங்கித் தலைவர் ரத்னவேல் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய 4 பிராந்தியங்களில் 47 கிளைகளுடன் பொதுமக்களுக்கு சிறந்த சேவையை அளித்து வரும் புதுவை பாரதியார் கிராம வங்கி தனது 48வது கிளையான வரிச்சிக்குடி வடக்கு கிளையை இன்று காரைக்காலில் வங்கித் தலைவர் ரத்னவேல் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது.
இவ்விழாவில் வங்கி கிளை பொது மேலாளர் கணபதி, வங்கி கிளை மேலாளர்கள், ஊழியர்கள், வாடிக்கையாளர்கள் மற்றும் ஊர் பெரியவர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இவ்விழாவின் போது 444 நாட்களுக்கு சிறப்பு வைப்பு நிதி திட்டமான புதுவை வசந்தம் திட்டத்தின் மூலம் 50 லட்சம் ரூபாய் அளவிலான டெபாசிட் வாடிக்கையாளர்களிடமிருந்து பெறப்பட்டது. மேலும் வங்கி தலைவர் 1.5 கோடி ரூபாய் அளவிலான வீட்டுக்கடன், மின்சார ஆட்டோ கடன், சிறுதொழில் மற்றும் சுய உதவி குழு கடன்களை பயனாளிக்கு வழங்கி வாழ்த்தினார். திறப்பு விழாவின் இறுதியாக கிளை மேலாளர் செல்வி காவியா நன்றி உரை கூறினர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அமைச்சர்கள் புகார் பற்றி பெண் எம்எல்ஏ எந்த புகாரும் கொடுக்கவில்லை, சபாநாயகர் செல்வம் விளக்கம். GST வரி குறைப்பிற்கு முதலமைச்சர் ரங்கசாமி வரவேற்பு. புதுச்சேரிக்கு தேவையானதை மத்திய அரசு செய்து கொடுக்கும் என நம்பிக்கை. அரசு கல்லூரி பேராசிரியர்கள் கவர்னர் மாளிகை நோக்கி பேரணி. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு வழங்க வலியுறுத்தல்.